பதினெட்டாம் நூற்றாண்டில் கிழக்கு மலைத்தொடருக்கும் கீழ்கடலுக்கும் இடைப்பட்ட கர்நாடகத்தை ஆற்காடு நவாப்பும் தஞ்சையை சிவாஜி மரபினரான மராட்டிய மன்னரும் மற்ற பகுதியெல்லாம் தமிழ் சிற்றரசர்களும் ஆண்டு வர்றாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டில் மைசூர் மன்னன் தொட்டதேவராயன் என்பவன் கொங்கு நாட்டு அரசனானான். அதிலிருந்து கொங்கு நாடு மைசூர் ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதிலிருந்து ஐதர் அலி என்பவன் மைசூருக்கு தலைவனானான். அந்த சமயம் நம் நாட்டுக்கு வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரரும் நம் நாட்டை கைப்பற்றுவதில் முனைந்து வேலை செய்து வர்றாங்க. நம் நாட்டு மன்னருக்குள் பகையை மூட்டி, அது மட்டும் இல்லாமல் நம் மன்னர் அனைவரும் அயல் நாட்டார் சூழ்ச்சியில் வீழ்ந்து நம் மண்ணை அவர்களுக்கு சொந்தமாக்க தொடங்கினர். இந்நாட்டு மன்னர்களின் ஒற்றுமையின்மை இந்த நாட்டை அயல் நாட்டாருக்கு சொந்தமாக்க தொடங்கினர். அயல்நாட்டுக்காரர்கள் கூலி கொடுத்து நம் மக்களையே படையில் சேர்த்து பயிற்சி கொடுக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் நம் நாட்டு மன்னரோடு போரிடவும் செய்து வராங்க. நாடு முழுவதும் எங்கு பார்த்தாலும் கொள்ளையும் கலகமும் கொலையும் கொடுமையுமாக இருந்தன. போர் வீரர்கள் மனம் போனபடி ஊரை சூறையாடி வந்தனர். நாடு வீரர்களின் விளையாட்டு திடலானது. உயிரை காக்கும் படை வீரர்களே உயிரை போக்கி வந்தனர். படை வீரர்கள் வருகிறார்கள் என்றால் மக்கள் உயிரை காக்க ஓடி ஒளிந்தனர். சில ஊர்களெல்லாம் மக்களே இல்லாமல் இருந்தது. அயல் நாட்டார் செய்யும் சூழ்ச்சியில் நாடு அல்லோலப்பட்டு கிடந்தது. அமைதி என்பதே நாட்டில் இல்லா பொருளாகிவிட்டது. ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நடந்த போரில் ஆங்கிலேயர் படை வென்றது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் ஆங்கிலேயருக்கும் ஐதர் அலிக்கும் போர் உண்டாகுது. அதில் நம் கொங்கு படையும் இடம்பெறுது. அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் ஐதர் அலி இறந்தான். அவன் மகன் திப்பு பட்டத்துக்கு வந்தான். திப்புக்கும் ஆங்கிலேயருக்கும் அடிக்கடி போர் நடக்குது. அந்த போரில் நாட்டையே ஒரு கலக்கு கலக்கி விட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு உடன்படிக்கை ஏற்படுது. அதன்படி சேலம், மதுரை, மலையாள மாவட்டங்கள் ஆங்கிலேயருக்கு சொந்தமாயின. ஆனாலும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. திரும்பவும் போர் வருது. அப்போரில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் திப்பு சுல்தான் இறக்குறாரு. மைசூர் ஆட்சி ஆங்கிலேயர் கைக்கு சென்றது. மைசூர் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த கோவை மாவட்டமும் ஆங்கிலேயருக்கு சொந்தமாயிற்று. மைசூர் போர் முப்பத்தோரு ஆண்டு தொடர்ந்து நடக்குது. ஆற்காடு நவாப் பேரளவில் தான் தென்னாட்டின் பேரரசனாக இருந்து வந்தான். ஆனாலும் அவனோட உரிமையெல்லாம் ஆங்கிலேயர் கையில் தான் இருக்குது. தென்னாட்டில் வரி வாங்குதல் என்னும் பெயரால் ஆங்கிலேயர்கள் செல்வத்தை கொள்ளையடிச்சாங்க. விவசாய நிலங்களை எல்லாம் அளந்து வரி வசூல் பண்ணுறாங்க. பெரும்பாலான பாளையக்காரர்கள் அவ்வெள்ளையருக்கு அடங்கி ஒடுங்கி வாழ்ந்து வந்தனர். ஆயிரத்தி எட்நூறில் கர்நாடக நவாப் இறந்தான். அவனுக்கு பிள்ளைகள் இல்லாததுனால ஆட்சி அவ்வெள்ளையர்கள் கைக்கு போகுது.
அதே ஆண்டுல தஞ்சை மன்னனும் இறந்து போறாரு. அவனுக்கும் பிள்ளைகள் இல்லை. தஞ்சையும் தன் நாட்டுடன் இணைத்து கொண்டார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரரான வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளையனுக்கு வரி கொடுக்க மறுத்தான். இருவருக்கும் பெரும் சச்சரவு ஏற்பட்டது. ஆறாண்டு இருவருக்கும் உடன்பாடு ஏற்படவில்லை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மனை சூழ்ச்சி செய்து வெள்ளையர்கள் தூக்கிலிட்டனர். அவர் தம்பி ஊமத்துரை என்பவர் வெள்ளையனை எதிர்த்து நான்காண்டு புரட்சி செய்தான். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் அவரையும் தூக்கில் போட்டனர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து தென்னாட்டு மக்கள் யாரும் படைகள் வைத்திருக்க கூடாது என்றும் மாரத்தமிழரின் வாளேந்தும் உரிமையும் பறித்தனர். தமிழ்நாட்டு அரசியல் இந்நிலையில்தான் இருந்து வந்தது.